ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பேக் டு பேக் ரெண்டு சீரியல் அப்டேட்ஸ் பார்க்கலாம். ரெண்டுமே வந்து விஜய் டிவியோடைய நான் பிரைம் டைம் சீரியல்ஸ் தான். ஃபர்ஸ்ட் சீரியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக விஜய் டிவியில் 1:30 ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க சக்திவேல் சீரியல் பார்த்தீங்கன்னா அப்டேட் தான். இந்த சீரியலில் ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு ரீசெண்டாக. ஸோ லாஸ்ட் வீக் அந்த வீக்கெண்ட் ப்ரோமோ வந்தப்பே பார்த்துருப்பீங்க. ஹீரோயினோடைய சிஸ்டர் கேரக்டர் மஹிமா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சீரியலை ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க. எஸ், அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் லைலா வந்திருக்காங்க. இவங்கள பற்றி அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். Because அவங்க நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க விஜய் டிவிலேயே. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பொண்ணு சீரியல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இனியா சீரியல் பண்ணாங்க. இப்போ கரண்டாக சிந்து பைரவி சீரியலுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் நியூ சிஸ்டர் கேரக்டர்ல என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த சீரியலை தொடர்ந்து இன்னும் ரெண்டு நியூ என்ட்ரியை பற்றின அப்டேட்ஸ் என்ன சீரியலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவி நான் பிரைம் டைம்ல நம்பர் 1 சீரியலாக இருந்துட்டு வர பொன்னி சீரியல். இப்போ இந்த சீரியலோடைய கரண்ட் ட்ராக் என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். Because heroine வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. ஸோ ஹீரோயினை தொடர்ந்து ஹீரோவுமே வந்துட்டாங்க. அதே ஊர்லேயே வந்து வேறு வேறு வீட்டில் இருக்காங்க ரெண்டு பேரும். எப்படியாவது ஹீரோயின் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இதில் சவுண்ட் இருக்காங்க இல்லையா, சிங்கப்பெண்ணே சீரியலில் செம்மையாக ராக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த ஹியூமர் சென்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். அவங்க வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க ஹீரோயின் ஃப்ரெண்ட் மாதிரி. அண்ட் அவங்கள தொடர்ந்து ரொம்பவே பாப்புலரான வெள்ளித்திரை காமெடியன் பவா லக்ஷ்மணன் சார். இவங்க வடிவேலு சார் காம்போவில் பண்ண எல்லா காமெடிஸுமே சூப்பர் ஹிட் ஆகியிருக்கு. இவங்களுமே வந்து ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டரில் ரீசெண்டாக என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.